திண்டுக்கல்ல பயிற்சி கொடுக்குற இடம்லாம் பாருங்கள். இங்கே இப்போ ஆண்களுக்கு இது பாரு, இது பெண்களுக்கு, பெண்களுக்கு தங்கறதுக்கான இடம், ஆண்கள் தங்கறதுக்கான இடம் எல்லாம் தனித்தனியாக இருக்குது. சரியா? இது நீங்கள் 50 பேர் என்ன, ஒரு அரசு சொல்கிறாங்க இல்லையா, அரசு தொடக்கப்பள்ளி, இது எப்படி ஒரு 5 கிளாஸ் நடத்தினா எப்படி இருக்கும்? 5 4 20, 200 பேருக்கான இடம் இருக்குங்க. இப்போ அடிப்படை வேலைகள் செஞ்சாச்சு. சரியா? சரி வாங்க.
இந்த பெஞ்செல்லாம் போட்டுருவாங்கய்யா.
ஆ ஆ ஆ
என்ன இருந்தது. இப்போ பாருங்க, இங்க ஒரு பெஞ்சு போட்டு
ஆ பாரு, இங்கெல்லாம் அருமையாக வகுப்பு நடத்தலாம் பாருங்கள். இங்கே அருமையான வகுப்பு நடத்துறதுக்கு அருமையான இடம் இங்கே. ஆனந்த குடில், ஆனந்தம் அறக்கட்டளைன்னு பேர். திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 21 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ரொம்ப அருமையான மலை அடிவாரம். இது அயலூர் மலை அடிவாரம்னு சொல்லுவாங்க. ஆமாம், இது அருமையான இடம் பாருங்கள். இது வந்து ஒரு மருத்துவமனை. இவங்க ஐயா வந்து பயன்படுத்தக்கூடிய அக்குபஞ்சர் செய்யக்கூடிய ஒரு மருத்துவமனை பாருங்கள். அக்குபஞ்சர் இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாக கொடுங்கள். சொல்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் செய்யும்பொழுது தான் அதனுடைய கஷ்டம் தெரியும். இந்த மாதிரி குடில் அமைக்கணும்னா இன்றைக்கி 5 கோடி வேணுமே. குறைஞ்சபட்சம் 2 ஏக்கரா வாங்கினா இன்றைக்கி இந்த பக்கம் ஏக்கரா எவ்வளோங்க ஐயா இருக்கும்?
25 ரூபா.
படங்கோ மக்கா 1/4 கோடி. ஆ பாருங்கள்.
தான்.
அம்மையார் தான் நீர் மருத்துவம் பண்ணிகிட்ருக்காங்க. தலைவனும் தலைவன் குடும்ப தலைவர் 2 பேருமே பண்ணிகிட்ருக்காங்க.
தம்பி
ஆமாம், தம்பி அவருடைய மகனும் அவர் பேர் எல்டர்சன், அவரும் பண்ணிகிட்ருக்காரு.
எல்டர்ஸ்.
அவர் அக்குபஞ்சர் மருத்துவர் தான். டக்குன்னு அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, இயற்கை சக்தியில் தான் உடம்பு இயங்குதுன்னு. இப்போ காலையிலேருந்து வந்தேன், 2 தடவை லெமன் டீ குடிச்சாச்சு, அவ்வளோதான் உணவு, வேறு ஒன்றும் இல்லை.
ஐயா, சிவன் சிலை எல்லா வசதியும்.
ஆ ஆமாம், இங்கே எல்லாம் பாருங்கள், இங்கே அப்படியே இருக்குது. இன்னும் ஆண்களுக்கு அங்கே இருக்குதா?
ஆண்களுக்காக.
ஆமாம், அதையும் சும்மா சொல்லிடுவோம்.
இந்தா நீங்க அப்படியே போங்க, நான் வரேன்.
ஆ
சாப்பிட்டு.
ஏண்டா ஏன் ஏண்டா? பாருங்கள், அருமையான மழை பெஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சுத்தப்படுத்திட்டோம்னா எத்தனை பேர் தங்கி வைக்கலாம் தெரியுங்களா? ஒரு அரசு பள்ளிக்கூடம் இருக்கு இல்லையா, அரசு பள்ளிக்கூடம் எத்தனை பேர் படிப்பாங்க? குறைஞ்சபட்சம் ஒரு 5 வகுப்புனா 200 பேர் இருக்கலாம். அந்த மாதிரி இதெல்லாம் சுத்தப்படுத்திட்டோம்னா ஏகப்பட்ட வேலை நடக்கும். அதுக்கு மேலே வந்து நீங்கள் 50 பேர் கூட படுத்துவங்களாம். நமக்கு அந்த அளவுக்கு மக்கள் வரணும். உண்மையாலுமே ஒரு பள்ளிக்கான அத்தனை வகை இதில் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2.75 ஏக்கரை 3 ஏக்கர் இருக்குது இதில். சரியா?
அருமையான இடம். இந்த மாதிரி இடம் அமைக்கணும்னா கோடிக்கணக்கில் வேணும், பணம் வேணும். அப்புறம் வெள்ளை மாளிகை மாதிரி ஒன்று கட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த வெள்ளை மாளிகையில் நம்ம தங்கிக்கலாம். இந்த வெள்ளை மாளிகையில் நம்ம தங்கிக்கலாம். அதில் 50 பேர் படுத்துவங்கள மேலே. அங்கேயும் வகுப்பு நடத்தலாம். இங்கே கழிவறை குளியலறை இருக்குது. சரியா?
வளர்ந்துருச்சுன்னா எல்லாம் நீட்டாக.
பாருங்கள். நமக்கு இந்த குருகுல பள்ளி, அது வெங்கடேச நீர் மருத்துவ குருகுல பள்ளி தொடங்குவதற்கு அத்தனை வசதி இருக்குது. இது ஒரு மாதிரி பள்ளியாக வச்சு நம்ம கொண்டு வரணும். முதல்ல வந்து ஈரோட்டில் தொடங்கியாச்சு. ரெண்டாவது இங்கே திண்டுக்கல்லில் தொடங்கியாச்சு. அடுத்தது அப்படி தகுதி உள்ள இருக்கிறது பார்த்திங்கன்னா திருச்சி மணப்பாறை. அவர் இன்னும் தீவிரமாக இறங்கணும். சரி பாருங்கள், இதில் எத்தனை பேராலும் படுத்து தூங்கலாம் மேலே. இதில் ஒரு வகுப்பு நடத்தலாம். பாருங்கள், இந்த வெள்ளை மாளிகை, இதுக்கு பேர் ஒயிட் ஹவுஸ்ன்னு சொல்கிறாங்க. வெள்ளையாக அடித்து வச்சுருக்காங்க. இதில் எத்தனை பேர்னாலும் மேலே படுத்து தூங்கலாம். கீழே வந்து தொட்டி கொட்டு வீடு மாதிரி. இதிலே நீங்கள் பண்ணிக்கலாம். எல்லாம் மாணவர்கள் கொடுக்குற ஆதரவும் உலக மக்களுக்கு போய் சேரணும். ஏதோ நான் எங்களால் முடிச்சு முயற்சி பண்ணுறேன். சொற்ப கட்டணத்தில் ஆரோக்கியத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன். நோய் வந்ததுக்கப்புறம் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறதை காட்டிலும் நோய் வருவதற்கு முன்பாக ஒரு 6 மாதத்திற்குள் நீங்கள் மருத்துவராகிடலாம். நீங்கள் சொந்த மருத்துவராக மாற வேணுங்கிறது இயற்கையின் விருப்பம். அது உங்கள் சொந்த மருத்துவராக மாறி நீங்கள் அதை நீங்கள் கொண்டு வர்றது உங்களுடைய விருப்பம். அதை வந்து சொற்ப கட்டணத்தில் கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு இடத்த உருவாக்குறதுன்னு சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஏக்கர் பூமி வாங்கி அதுக்கப்புறம் அதை வந்து குடிலாக மாற்றி அதுக்கு அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி, மின்சாரம், அப்புறம் குடிநீர், தங்கிறது, போகிறது வர்றதுன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள். ஒரு ஏக்கர் வாங்கி ரெடி பண்ணோம்னா உங்களுக்கு 50 லட்சம் மேலே நடக்காது. உங்களுக்கு நாம் இதில் இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய இடம் இருக்குது இதில். கிட்டத்தட்ட 3-4 ஏக்கரை உள்ள இடத்த நாம் பயிற்சி பள்ளிக்காக அந்த சிந்தனையோடு இருக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எப்படி நம்ம சின்னசாமி தோட்டத்தை பார்த்தோமோ அதே மாதிரி தான் இதுவுமே. மீண்டும் நான் உங்களுக்கு இதை பற்றி போடுறேன்.